இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா? இப்போ நம்ம விளையாட போற விளையாட்டு கொடுக்கப்பட்டுள்ள சொல்லிற்கான வேறு பெயரை கண்டுபிடிக்க வேண்டும். சூரியன், திங்களன், வானவன், பகலவன், சந்திரன்.
சரியான பதில்.
பகலவன். நிலா, கதிரவன், ஆதவன், புலவன், சந்திரன்.
சரியான பதில்.
சந்திரன். விண்மீன், விண்கல், நட்சத்திரம், கோள், பிரபஞ்சம்.
சரியான பதில்.
நட்சத்திரம். வானம், ஆகாயம், மண்டலம், பூமி, மேகம்.
சரியான பதில்.
ஆகாயம். பூமி, ஜீவன், கோளம், வானம், தரணி.
சரியான பதில்.
தரணி. தந்தை, பாட்டன், தமையன், பிதா, மாதா.
சரியான பதில்.
பிதா. புலவன், பாவலர், பாடகன், எழுத்தாளன், இயக்குனர்.
சரியான பதில்.
பாவலர். அரசன், படைவீரன், கோன், குடிமகன், மந்திரி.
சரியான பதில்.
கோன்.
மகன், ஜனகர், பிள்ளை, மைத்துனன், புத்திரன்.
சரியான பதில்.
புத்திரன். குரு, மாணவன், அறிவாளி, ஆசான், முனிவர்.
சரியான பதில்.
ஆசான். மழை, மாரி, மேகம், காற்று, புயல்.
சரியான பதில்.
மாரி. நெருப்பு, புகை, சூடு, அக்னி, வருணம்.
சரியான பதில்.
அக்னி. காற்று, மாருடம், வளி, ஆழி, புயல்.
சரியான பதில்.
வளி. கடல், சமுத்திரம், பார், ஓடை, புழல்.
சரியான பதில்.
புழல். ஆறு, நதி, ஏரி, சினை, சுனை.
சரியான பதில்.
நதி. மரம், கன்று, விருட்சம், செடி, வில்வம்.
சரியான பதில்.
விருட்சம். படை, குழு, யுத்தம், கூட்டம், சேனை.
சரியான பதில்.
சேனை. சோறு, போஜனம், பால், அன்னம், ரசம்.
சரியான பதில்.
அன்னம். மனம், சிந்தை, ஆன்மா, ஜீவன், இதயம்.
சரியான பதில்.
சிந்தை. கண், மேனி, விழி, ஒளி, கரு.
சரியான பதில்.
விழி. பசு, கோ, கோன், களிறு, வானரம்.
சரியான பதில்.
கோ. பாம்பு, கடமா, அரவம், கடுவன், அரிமா.
சரியான பதில்.
அரவம். ஆந்தை, அஞ்சுகம், மந்தி, குகை, கூகை.
சரியான பதில்.
கூகை. கிளி, பருந்து, தத்தை, வேழம், பட்சி.
சரியான பதில்.
தத்தை. யானை, கூகை, கணேசன், கஜம், அன்னம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சிங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை சொற்களுக்கு சரியான வேறு பெயரை கண்டுபிடிச்சிங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.